திருக்குறள் அதிகாரம் 2. வான்சிறப்பு. திருக்குறள் 11. வானின் றுலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. மு. வரதராசனார் உரை. மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிழ்தம் என்று உணரத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா உரை. உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால்தான் உலகம் நிலை பெற்று வருகிறது, அதனால் மழையே அமிழ்தம் எனலாம். கலைஞர் உரை. உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிழ்தம் எனப்படுகிறது. திருக்குறள் 12. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்கு துப்பாய தூ மழை. மு. வரதராசனார் உரை. உண்பவர்க்கு தக்க உணவுப் பொருள்களை விளைவித்துத் தருவதோடு பருகுவோர்க்கு தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும். சாலமன் பாப்பையா உரை. நல்ல உணவுகளைச் சமைக்கவும் சமைக்கப்பட்ட உணவுகளை உண்பவர்க்கு இன்னுமோர் உணவாகவும் பயன்படுவது மழையே. கலைஞர் உரை. யாருக்கு உணவுப் பொருள்களை விளைவித்துத் தர மழை பயன்படுகிறதோ அவர்களுக்கே அந்த மழை அவர்கள் அருந்தும் உணவாகவும் ஆகி அரிய தியாகத்தைச் செய்கிறது. திருக்குறள் 13. வினின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின் றுடற்றும் பசி. மு. வரதராசனார் உரை. மழை பெய்யாமல் பொய்ப்படுமானால் கடல் சூழ்ந்த அகன்ற உலகமாக இருந்தும் பசி உள்ளே நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும். சாலமன் பாப்பையா உரை. உரிய காலத்தே மழை பெய்யாது பொய்க்குமானால் கடல் சூழ்ந்த இப்பேருலகத்தில் வாழும் உயிர்களை பசி வருத்தும். கலைஞர் உரை. கடல்நீர் சூழ்ந்த உலகமாயினும் மழைநீர் பொய்த்து விட்டால் பசியின் கொடுமை வாட்டி வதைக்கும். திருக்குறள் 14. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக் கால். மு. வரதராசனார் உரை. மழை என்னும் வருவாய் வளம் குன்றி விட்டால் உணவுப் பொருள்களை உண்டாக்கும் உழவரும் ஏர்கொண்டு உழமாட்டார். சாலமன் பாப்பையா உரை. மழை என்னும் வருவாய் தன் வளத்தில் குறைந்தால் உழவர் ஏரால் உழவு செய்யமாட்டார். கலைஞர் உரை. மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உழவு தொழில் குன்றிவிடும். திருக்குறள் 15. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. மு. வரதராசனார் உரை. பெய்யாமல் வாழ்வைக் கெடுக்க வல்லதும் மழை, மழையில்லாமல் வளம் கெட்டு நொந்தவர்க்கும் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழையாகும். சாலமன் பாப்பையா உரை. பெய்யாமல் மக்களை கெடுப்பதும் பெய்து கெட்டவரை திருத்துவதும் எல்லாமே மழைதான். கலைஞர் உரை. பெய்யாமல் விடுத்து உயிர்களின் வாழ்வைக் கெடுக்கக் கூடியதும் பெய்வதன் காரணமாக உயிர்களின் நலிந்த வாழ்வுக்கு வளம் சேர்ப்பதும் மழையே ஆகும்.
திருக்குறள் 16. விசும்பின் துளிவீழின் அல்லால்மற் றாங்கே பசும்புல் தலைகாண் பரிது. மு. வரதராசனார் உரை. வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. சாலமன் பாப்பையா உரை. மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக்கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். கலைஞர் உரை. விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும். திருக்குறள் 17. நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்னல்கா தாக்கி விடின். மு. வரதராசனார் உரை. மேகம் கடலிலிருந்து நீரைக் கொண்டு அதனிடத்திலேயே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றிப் போகும். சாலமன் பாப்பையா உரை. பெய்யும் இயல்பிலிருந்து மாறி மேகம் பெய்யாது போனால் நீண்ட கடல் கூட வற்றிப் போகும். கலைஞர் உரை. ஆவியான கடல்நீர் மேகமாகி அந்த கடலில் மழையாக பெய்தால்தான் கடல் கூட வற்றாமல் இருக்கும். மனித சமுதாயத்திலிருந்து புகழுடன் உயர்ந்தவர்களும் அந்தச் சமுதாயத்திற்கே பயன்பட்டால்தான் அந்த சமுதாய.